உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை கும்பராசி சகோதர சகோதரர்களே, நிறைகுடம் தழும்பாது என்பார்கள். அதீதமான மந்திர சக்தியும் அற்புதமான ஆற்றலும் அதே மாதிரி வெளி தெரியாமலே ஆக உங்களுடைய ஆழ் மனதின் சக்தியையும் நான் அறிவேன். நான் இது போன்று நிறைய கும்பராசிக்காரர்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கு நிறைய உபாயங்களையும் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதியே சனி. நீங்கள் மூல திரிகோண ராசி என்பதால் எதையும் விடாமுயற்சியோடையும் அதே மாதிரி தன்னம்பிக்கையோடையும் வெற்றி பெறும் வரை ஒரே விதமாக போராடி கொண்டே இருப்பீர்கள். கண்டிப்பாக இறுதியில் வெற்றியும் பெறுவீர்கள். நீங்கள் உங்களுக்கு உண்டான வீடியோக்கெல்லாம் இப்போ புதுசாக பார்க்கக்கூடிய கும்பராசி சகோதர சகோதரிகள் என்னுடைய பழைய வீடியோக்களை போய் பாருங்க. உங்களுடைய வெற்றிக்கு உண்டான காரணங்கள், தோல்விக்குண்டான காரணங்கள் எல்லாம் பேசியிருக்கோம். சரிங்களா? ஆக இப்போ உங்களுக்கு சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது அந்த 28/3/2025 இந்த சனி இங்கே டிரான்சிட் ஆகும். ஜென்ம சனி விலகுது. அதுக்கு அடுத்தது இப்போதைக்கு உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 3ஆம் இடத்துக்கு ஒரு வக்கர குரு பெயர்ச்சி பலன்களாக இன்னைக்கு 2024 9/10/2024 உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இது ஒரு 4 மாதம் டிராவல் பண்ணும். 120 நாட்கள். 120 நாட்கள் டிராவல் பண்ணும் பொழுது என்ன செய்யும்? அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அந்த அவிட்டத்தில் பிறந்தால் ராகு குரு திசை போயிட்டு இருக்கும். அதே மாதிரி சதயம் குரு திசை, சனி திசை போயிட்டு இருக்கும். அதே மாதிரி பூரட்டாதி உங்களுக்கு சனி முடிந்து புதனுடைய திசை போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி திசைகள் உங்கள் லக்னத்திற்கு ஒரு நல்ல ஒரு அமைப்புல இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியும் உங்களை எந்த கெடுதலும் செய்யாது. சப்போஸ் ஏழரை சனியில எனக்கு பிரச்சனை, அதே மாதிரி பல்வேறு விதமான துன்பங்கள். ஏன்னா வைத்திய வலி வந்தால்தான் வைத்தியரை பார்க்கிறோம். வைத்திய வலியே இல்லாதவருக்கு வைத்தியருடைய அருமை புரியாது. வாழ்க்கையில பிரச்சனையே வரல, நான் உழைப்பால் உயர்ந்து கொண்டிருக்கிறேன், எல்லாம் சரியாக செய்து கொண்டிருக்கிறேன் என்று எண்ணக்கூடியவர்களுக்கு ஜாதகம் பார்க்கணுங்கிற அவசியம் கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி நல்ல திசாபுத்தி நடக்கும் பொழுது உங்களுடைய ஒவ்வொரு பிளானும் என்னால் திட்டமிட்டு காய்களை நகர்த்தக்கூடியவர் யார் அப்படின்னா கும்பம். எதையுமே அலட்டிக்காம எது வந்தாலும் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஸ்திர ராசி கும்பம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நீங்க டெஃபினெட்லி உங்களுடைய லைஃப்ல இந்த 4 மாதங்கள்ல என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வருது. ஏன்னா குருவுக்கு பார்வை பலம் ஜாஸ்தி, ஸ்தான பலம் தேர்ட் ஹவுஸ்ல இருக்கும். 11 கூடியவன் 3இல், லாபம் 3ஆம் இடத்தில். ஒன்று இது எப்படி சொல்லலாம், நிறைய சொல்லலாம், 10 நிமிஷத்துல சொல்ல முடியாது. சகோதரனால் மேன்மை, முயற்சியினால் வெற்றி கிட்டும். சரிங்களா? அதே மாதிரி இடம் மாற்றத்தினால முன்னேற்றம். ஜென்ம சனி வந்ததுலேருந்து இடம் மாற்றலான்னு இருக்கேன், காலேஜ் வேற மாறலான்னு இருக்கேன், வேற படிப்பு வந்து நான் ஹாஸ்டலில் போகலான்னு இருக்கேன். படித்து முடித்தவர்கள் வேலைக்கு போகிறதுக்கு உண்டான முயற்சி. ஆல்ரெடி வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் வேறு வேலைக்கு ட்ரை பண்ணுறது பண்ணக்கூடிய விஷயங்கள். ஆக இது வரைக்கும் நம்ம வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம். அது எப்படி சார் 3ல குரு இருக்கு, குரு பலனையில் எப்படி திருமணம் நடக்கும் சார்? திருமணம் என்பது பெண்ணை தேடியும் மாப்பிள்ளையை தேடியும் நம்ம அலைந்து கொண்டிருக்கக்கூடிய காலம். நமக்கு ஒரு சரியான ஒரு விலாசம், முகவரி நமக்கு கிடைக்குது. அதான் ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இந்த உங்க கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் இந்த நிகழ்வு நடக்கும். நம்ம சும்மா வந்து உங்களுக்கு ஆகா ஓஹோ உங்களுக்கு மார்க் எல்லாம் போட முடியாது. 90 மார்க், 80 மார்க், என்னை பொறுத்த வரைக்கும் மார்க்குக்கெல்லாம் வேலை இல்லை. நீங்க எதை தேடுகிறீர்கள்? திருமணம் நடக்கும்னா கல்யாணம் ஏற்கனவே ஆனவங்களுக்கு நடக்குமா? கேள்வி வருது இல்லையா? வாய்ப்புகளை தேடிக்கொண்டு யாரெல்லாம் காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த நிகழ்ச்சி. சார் மேரேஜ் பார்த்துட்டே இருக்கேன் சார், ஒர்க் அவுட் ஆகும் சார். நான் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்துக்காக காத்திருந்தேன், இப்போதான் 9ஆம் இடத்தை பார்க்குது குரு. சார் லாபத்துக்காக நான் காத்திருந்தேன், குரு பார்வை இருக்கு. ஒரு தொழில் பண்ண சார், பணம்லாம் போட்டோம், ஜென்ம சனி, அதில் வந்து கொஞ்சம் சிக்கிட்டோம், இப்போ பெனிஃபிட் இருக்குமா சார்? இதோ லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால இருக்கும். ஆக திருமணத்துக்கு காத்திருக்கக்கூடியவர்களுக்கு திருமணமும், குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியமும், பதவி உயர்வு, வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு வேலை, அதே மாதிரி ஸ்தல யாத்திரை போகிறது, எவ்வளோ விஷயங்கள். அப்பாவின் சொத்து அல்லது அப்பாவின் சொத்தை எழுதி வாங்குதல் அல்லது எழுதி கொடுத்தல், அதே மாதிரி அப்பா சம்பந்தப்பட்ட கேள்விகள், திருமணம், திருமணமாகி கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேற்றுமைகள் தீர்ந்து மீண்டும் ஒற்றுமை நிலவுதல், கர்ப்போற்பத்தி என்ற ஸ்தானம் 7ஆம் பாவகம், குழந்தை கர்ப்பம் தரித்தல், எவ்வளவு விஷயங்கள். 11ஆம் இடம் தொழில் செய்து அதனால் எந்த பெனிஃபிட்டும் இல்லை, அதற்காக காத்திருந்தேன். இனி உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்திற்குண்டான வழிமுறைகள் தெரியக்கூடிய காலந்தாங்க அந்த நாலு மாசம். உடனே குரு வக்கரம் ஆயிடுச்சு, எல்லாமே நம்மளை டோட்டலாக எல்லாத்தையும் மாற்றி போட்டுரும் லைஃபை, அல்லது மேன்மை கிடைச்சிடும், அதெல்லாம் இல்லை. யாரெல்லாம் இந்த வாய்ப்புகளுக்காக காத்திருக்கிறீர்களோ, எக்ஸாம் எழுத யார் காத்திருக்கிறாங்க, அதிர்ஷ்டத்துக்காக யார் காத்திருக்காங்க, திருமணத்திற்காக, தொழில் லாபத்துக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, இதெல்லாம் காத்திருக்கக்கூடிய ஒரு டீலிங் ஒன்று பேசுகிறோம். அந்த டீலிங் வந்துச்சுன்னா எனக்கு பெரும் பணம் கிடைக்கும். 9ஆம் பாவகம் கும்பத்துக்கு ஒரு டீலிங். நீங்களே வந்து ரியல் எஸ்டேட் இந்த மாதிரிலாம் கமிஷன் இதெல்லாம் பண்ணக்கூடியவங்க, கமிஷன் பேசிக், ஒரு பெரிய அசட்டு, பிரச்சனைக்குரிய சொத்து, உங்களுக்கு பேரே வந்து நாட்டு வக்கீல்னு வச்சுருக்கோம்.
அதாவது வந்து கோர்ட்டில் வந்து ஜப்தி ஆகிறது அல்லது கோர்ட்டில் பிரச்சனைக்குள்ள நிலங்கள் இதெல்லாம் போய் எடுத்து அழகாக அற்புதமாக அதில் உள்ள பிரச்சனைகள்லாம் கலைந்து அதை விற்பனை செய்யக்கூடிய அமைப்பு. அதில் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்கம் சோர்சஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த வக்கர குரு பெயர்ச்சி பலன்கள் என்னதான் செய்யும் அப்படின்னா, வாய்ப்புகள் ஏற்படுத்தி அந்த கிடைக்க வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். புரியுதுங்களா? இப்போ ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கு, அங்கே வந்து வாகனங்கள் அணிவகுத்து நிற்கிறது. எல்லாருக்கும் எல்லாரும் அங்கே போக போகிறது இல்லை, பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு குறிப்பிட்டது போகிறோம். இப்போ கும்பராசிக்கு ஒரு வாய்ப்பு ஃப்ரண்டில் காத்திருக்கு. அப்போ சவாரி, லாங் சவாரி போகிறாரு. உடனே ஏறி உட்காந்தோன்னே இங்கேருந்து மதுரை, ராஜபாளையம், கன்னியாகுமரி வரைக்கும் போயிட்டு வரணுங்க. வாய்ப்பு தானே. இந்த வாய்ப்புகளை பெறுவதற்கு உங்களுடைய கார் இங்கே முன்னாடி நின்றதுனால், இதே நிற்கலைன்னா வீட்டிலே படுத்திருந்தீங்கன்னா வேற இன்னொருத்தர் அந்த வாடகையை தட்டிட்டு வருவார். இது for example each and every கும்பராசி. கும்பராசி பொறுத்த வரைக்கும் நிறைய திறமைகளை உள்ளடக்கி வச்சுக்கிட்டு அதை வெளிப்படுத்த தெரியாமல் இருக்கிறாங்க. அதை வெளிப்படுத்துறதுக்கு ஒருத்தருங்க வேணும். உதாரணத்துக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா சமைக்கிறீங்க, அற்புதமாக சமைக்கிறீங்க, உங்களுடைய சமையலுக்கு வந்து எல்லாரும் அடிமை. ஆனால் நீங்கள் யாரையும் தேடி போகிற மாதிரி இல்லை. உடனே ஒரு ஜொமேட்டோவோ ஸ்விக்கிக்கு டைப் பண்ணுங்க. நல்ல திறமையாக நீங்கள் வந்து ஆடைகளை வடிவமைக்கிறீங்க, துணிகளை தயார் பண்ணுறீங்க. நீங்கள் ஒரு ஃப்ளிப்கார்ட், அமேசான் டைப் பண்ணுங்க. ஆக அந்த திறமை என்ன ஆகுது, அங்கே ஃபேஸ்புக்கு அது இன்ஸ்டாகிராம்னு விளம்பரத்துக்குள்ளார போகுது. அப்போ என்ன ஆகுறீங்க? ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதான் அதிர்ஷ்டம். 9ஆம் இடம். 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து கம்யூனிகேஷன்ஸ், சொசைட்டி. 11ஆம் இடம்ங்கிறது அதன் மூலமாக, அந்த விளம்பரத்தின் மூலமாக உங்களுக்கு லாபம். புரியுதுங்களா? இது மாதிரி உங்களுக்கு புரியும்படியா அவிட்டமா இருக்கட்டும், சதயமா இருக்கட்டும், பூரட்டாயா இருக்கட்டும், ஏங்க உலகமே வியந்து பார்க்கக்கூடிய 1000 ஆண்டுகளை கடந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலை கட்டிய பெருமை சதய நட்சத்திரம் ராஜராஜ சோழனை சேருமல்லவா? அங்கு சென்றவர்கள் எல்லாம் கோவிலை கீழே குனிந்து பார்க்க முடியாது, எல்லாரும் நின்று அண்ணாந்து பார்க்க வேண்டும். வானளாவ உயர்ந்த அந்த கோவிலை தூக்கி நிறுத்தியது யார்? அண்ணாந்து பார்க்க வைத்தவர் யார்? அதான் கும்பராசி. அப்போ உங்களிடம் எவ்வளவு டேலண்டுகள் இருக்கு, ஏன் நீங்கள் அதை சரியானபடி பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது? உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுமையும் நிதானமும் உங்க வாழ்க்கையில் வெற்றி பெற செய்யும். யாராவது ஒருத்தவங்களுக்கு லக்கணம் கெட்டு போயிருக்கும், ராசி கெட்டு போயிருக்கும், எங்க இவர் சொல்றது மாதிரியே இல்லையே அப்படின்னா கூப்பிட்டு வந்து இங்க உட்கார வைங்க, அவரை நான் கரெக்டாக ஃபைன் டியூன் பண்ணி அனுப்பி விடுறேன். சரிங்களா? 18 to 23 உங்கள் வாழ்க்கையில என்ன மாதிரியான காலக்கணித ஆய்வாளர்களை, மனப்பகுப்பாய்வாளர்களை சந்திப்பது சால சிறந்தது. என் போன்றோர் என்று நான் ஏன் சொன்னேன் என்றால், நான் மட்டுமே என்றால் அது தலைக்கணம். என்னிடம் வாருங்கள் என்று நான் ஒரு நாளும் கூறியதில்லை. என் போன்றவர்களை போய் பாருங்கள், அப்போ வாழ்க்கை உங்களுக்கு வசந்தம் தானே.
ஆக கும்பராசி நேயர்களே, இந்த குரு வக்கர குரு பயிற்சி பலன்கள் 7ஆம் இடத்தை பார்ப்பதால் திருமணம், கம்யூனிகேஷன்ஸ், உறவுகள், கணவன் மனைவி உறவுகள், அதே மாதிரி கணவன் மனைவி உறவினர்களால் வந்த பிரச்சனைகள் தீருதல். 9ஆம் இடம் தகப்பனார், தகப்பனார் வழி நல்ல விஷயங்கள், அதிர்ஷ்டம், பதவி உயர்வு, முன்னேற்றம், மேன்மை, வெளிநாட்டு தொடர்பு, வெளியூர் செல்லுதல், பிரயாணங்கள், எவ்வளவு விஷயம். 11ஆம் இடம் என்பது தொழிலில் போட்ட காசை எடுப்பதற்குண்டான காலம். இந்த 4 மாதத்தில் லாப மேன்மைகள் இவை அனைத்தும் உங்களை வந்து சேர்வதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறது இந்த கிரகம். நீங்கள் தான் வாய்ப்புகளை தேடி செல்ல வேண்டும். தானாக அது கூரையை பீத்து கொண்டு கொட்டாது. நாம் இருக்கும் இடத்தை விட்டு நாம் வெளியில தேடினால்தான் இந்த உலகம் பெரியது. நாம் ஒரு அணுவிலும் அணுவாக இருக்கிறோம். எனவே இது போன்ற அடுத்தது ஜென்ம சனி பெயர்ச்சி உங்களுக்கு வந்து பாத சனிக்கு வந்து என்ன செய்யும் என்ற ஒரு நிகழ்ச்சியில மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.